Welcome to my channel friends. நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம். அங்கே எங்கள் தம்பி ஒய்ஃப் நெத்திலி மீன் குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அதோட செய்முறை எப்படின்னு பார்க்கலாம். கடாய் வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கட்டும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் உப்பு இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சதை சேர்த்து நல்லா வதக்குங்க. கூடவே பக்கத்தில் புளி கரைச்சி வச்சு அதில் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான உப்பு குழம்பு கூட்டி வச்சுருக்கிறத எடுத்து கடாயில் ஊற்றி கொதிக்க விடுங்க. பக்கத்தில் சாதம் வேகுது. 4 துண்டு மாங்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புல மாங்காய் போட்டால் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நெத்திலி மீனை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் கொதித்தாலே போதும், நமக்கு முழுசாக கிடைக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா குழம்புல கரைஞ்சி முள் தனியாக செதை தனியாக வந்துடும், அது நல்லா இருக்காது. குழம்பு கொதித்த உடனே ரெடி ஆகிடும். பக்கத்துலேயே நாங்கள் கிழங்கா மீன் வறுவல் பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.